மாறியது. குழந்தை மாரியம்மனை பார்த்தது. மாரியம்மன் குழந்தையை பார்த்தாள். அன்பும் கருணையும் ஒரே தருணத்தில் புனிதமாகியது. அந்த குழந்தையை தன் உயிரென எண்ணிய மாரியம்மன் பாசத்துடன் வளர்த்தாள்.
கடும் தவம் இருந்து பெற்ற தன் பிள்ளையை மாரியம்மன் தாய்பாசத்தோடு வளர்த்து வந்தாள். ஆனால் திருமணம் ஆகாத பெண்ணுக்கு குழந்தையா என்று ஊரும் உலகமும் பேசிவிடுமோ என்று எண்ணிய சிவனும் திருமாலும் ஒரு சோதனையை விதைக்க முடிவெடுத்தார்கள். அந்த கணம் வனத்தின் நடுவே மாரியம்மன் தன் குழந்தையை தொட்டிலில் ஆட்டிக் கொண்டிருந்தபோது சிவனும் திருமாலும் அச்சுறுத்தும் வெள்ளத்தை ஏவி அவர்களை அழிக்கப் பார்க்கிறார்கள். அதேபோல வெள்ளம் பாய்ந்து வந்தது. வெள்ளத்தின் கர்ஜனையைக் கண்டு மாரியம்மன் திகைத்து நின்றாள். ஆனால் தொட்டிலில் ஆடிக்கொண்டிருந்த அந்த தெய்வக் குழந்தை அஞ்சவில்லை. தொட்டிலிலிருந்தபடியே வெள்ளம் வரும் திசையை நோக்கித் தன் சிறிய காலை காட்டியது. வெள்ளம் அருகில் வந்த அதே நொடி அந்தக் குழந்தை தன் காலால் வெள்ளத்தை உதைத்தது. அதிசயம்! அழிக்க வந்த வெள்ளம் அமைதியாகக் குறைந்தது.
இந்த அதிசயத்தைக் கண்டு வியந்த மாரியம்மன் அன்புடன் கூறினாள், என் உயிரை காத்த நீ இனி காத்தான் என்று அழைக்கப்படுவாய். அன்னையின் வார்த்தையே பெயராகி காக்கும் சக்தி.